ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி இப்போ என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா வந்து NIFTY50 இந்த மாதம் என்ன பண்ண போகுது அப்படின்ற மாதிரி NIFTY50 monthly எவ்வளோ மூவ்மெண்ட் வந்து இந்த மாதம் கொடுக்க போகுது அப்படின்றத நம்ம பார்க்க போகிறோம். என்ன அப்படின்னா வந்து NIFTY50 வந்து சப்போர்ட் வந்து எவ்வளோல இருக்குது அப்படின்னா வந்து 12,450ல் இருக்குது. இதோ இந்த இடத்துல வரைஞ்சிருக்கேன். அதுக்கப்புறம் சப்போர்ட் வரைஞ்சிருக்கேன். இப்போ வந்து மார்க்கெட் வந்து என்ன ஆகும் அப்படின்னா வந்து கீழே வருது அப்படின்னா வந்து மார்க்கெட் எவ்வளோ தூரம் வரைக்கும் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குன்னா 12,450 வரைக்கும் மார்க்கெட் வர்றதுக்கான சான்சஸ் இருக்குது. அதுக்கப்புறம் என்ன அப்படின்னா வந்து மார்க்கெட் ஒருவேளை மேலே போகுது அப்படின்னா எவ்வளோ வரைக்கும் டார்கெட் நம்ம ஃபிக்ஸ் பண்ணுறது அப்படின்னா, ஏன்னா மேலே வந்து எந்த ஒரு ரெசிஸ்டன்ஸ் எதுவுமே இல்லை இல்லையா ப்ரீவியஸாக. இந்த பக்கம் நம்ம சர்ச் பண்ணி பார்த்தா எதுவுமே கிடையாது. ஏன்னா ஒரு நியூ ஹை வந்து ஃபார்ம் ஆயிருக்கு. ஸோ அதனால் வந்து இப்போ நம்ம டார்கெட் ஃபிக்ஸ் பண்ணுறதுக்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, இங்கே பாருங்கள், இந்த இடத்துல வந்து லெஃப்ட் ஹேண்ட் சைட்லேருந்து எடுத்து ட்ரெண்ட் பேஸ்டு ஃபிபனாச்சி எக்ஸ்டென்ஷன் எடுத்துக்கோங்க. எக்ஸ்டென்ஷன் எடுத்து ப்ரீவியஸாக NIFTY50யில் வந்து எது வந்து ஒரு பெரிய ட்ரெண்டாக இருந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதுதான் ஒரு பெரிய ட்ரெண்ட் இல்லையா. ஸோ இந்த இடத்துல வச்சுக்கிட்டு இதோட ஹை, இந்த சப்போர்ட்டோட ஹை, இந்த ட்ரெண்டோட ஹை, இந்த ட்ரெண்டோட ஹையில் வச்சுட்டு அங்கேருந்து அப்படியே கொஞ்சம் அப்படியே கீழே இழுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து டார்கெட் தெரிஞ்சிடும், எது ரெசிஸ்டன்ஸ் அப்படின்னு தெரிஞ்சிடும். ஸோ ரெசிஸ்டன்ஸ் பார்த்தீங்கன்னா 1.272ல் வந்து ரெசிஸ்டன்ஸ் இருக்குது. அப்போ என்னென்னா வந்து அதை நம்ம வரைவோம், ஹரிசான்டல் லைன் வச்சு வரைவோம். எவ்வளோ இருக்குது அப்படின்னா வந்து ரெசிஸ்டன்ஸ் ஓகே 14789. ஓகே, ரெசிஸ்டன்ஸ் வந்து எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்றது, மேலே போகுது அப்படின்னா வந்து ப்ரீவியஸ் ரெசிஸ்டன்ஸ் இல்லை அப்படின்னா வந்து எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்றது வந்து ஃபிபனாச்சி எக்ஸ்டென்ஷன் மூலயமா நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஸோ ரெசிஸ்டன்ஸ் வந்து அப்படி இருக்குது. இப்போ நம்ம வந்து ஃபிபனாச்சி வந்து நம்ம க்ளோஸ் பண்ணிடலாம். ஓகே, ஸோ அதுக்கப்புறம் என்ன அப்படின்னா வந்து ரீசெண்ட் டேஸாக வந்து NIFTY50 வந்து எவ்வளோ மூவ்மெண்ட் கொடுத்துருக்குது அப்படின்றத நம்ம பார்க்க போகிறோம். அது வந்து எவ்வளோ அப்படின்னா வந்து இந்த இடத்துல வந்து பார்த்துக்கலாம். போன மாதம் எவ்வளோ வந்திருக்குது அப்படின்னா வந்து 7% மூவ் ஆயிருக்கு. சாரி, 8.97% மூவ்மெண்ட் கொடுத்துருக்குது. அதாவது 1156 பாயிண்ட்டு. அதுக்கப்புறம் வந்து அதுக்கு முன்னாடி மாதம் எவ்வளோ அப்படின்றத நம்ம பார்ப்போம். அதுக்கு முன்னாடி மாதம் எவ்வளோ அப்படின்னா வந்து 13% கொடுத்துருக்குது. அதனால் இந்த மாதமும் நம்ம எவ்வளோ எதிர்பார்க்கணும் அப்படின்னா வந்து குறைஞ்சபட்சம் 10% வந்து மூவ்மெண்ட் நம்ம எதிர்பார்க்கலாம். ஒருவேளை இங்கேருந்து மேலே வந்து ஒரு 10% மூவ் ஆச்சு அப்படின்னா வந்து மார்க்கெட் எவ்வளோ வரைக்கும் போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னா 15450 வரைக்கும் போகிறதுக்கான சான்சஸ் இருக்குது. ஒருவேளை இங்கேருந்து கீழே இறங்குதுன்னா 10% எவ்வளோ அப்படின்னா வந்து கீழே பாருங்கள், ப்ரீவியஸ் சப்போர்ட்டில் கரெக்டாக வந்து விழுது. ஸோ அப்போ ப்ரீவியஸ் சப்போர்ட் எவ்வளோனா 12,500 நம்ம எடுக்கணும். அதுக்கப்புறம் மேலே பார்த்தீங்கன்னா வந்து 10% எவ்வளோ அப்படின்னா வந்து ஃபார் எக்ஸாம்பிள் 10% எவ்வளோ அப்படின்னா வந்து 15,400 எடுக்கணும். இதுதான் வந்து மந்த்லி மூவ்மெண்ட். எவ்வளோ மூவ்மெண்ட் வந்து மேலே போனால் 15,400 போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. கீழே வந்தால் எவ்வளோ அப்படின்னா வந்து 12,500 வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. ப்ரீவியஸ் ரெசிஸ்டன்ஸ் நம்ம ஃபிபனாச்சி எக்ஸ்டென்ஷன் மூலயமா போட்டோம். இப்போ நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா வந்து அதே ஃபிபனாச்சி எக்ஸ்டென்ஷன் வச்சு நம்ம என்ன பண்ணுறோம்னா இப்போ ரீசெண்டாக 10% மூவ்மெண்ட் ஆனதை வந்து நம்ம வருதான்றதை நம்ம செக் பண்ணிக்கலாம். எஸ், 1.44 1 பாயிண்ட் இதோ இந்த இடத்துல பாருங்கள், 1.414 அந்த இதில் வந்து கரெக்டாக வந்து மேட்ச் ஆகுது. வேணா நான் கலரை வேணால் மாற்றிக்கலாம், ஹரிசான்டல் லைன் எடுத்துக்கலாம். பாருங்கள், நான் ப்ளூ கலர் லைன் வரைஞ்சிருக்கேன். ஸோ 10% மூவ்மெண்ட் வந்தது அப்படின்னா 1.41 வந்து க்ளோஸ் ஆகுது. அதுக்கப்புறமா வந்து என்னென்னா வந்து நார்மல் மூவ்மெண்ட் அப்படின்ற மாதிரி இருந்தது அப்படின்னா வந்து ஃபர்ஸ்ட் ரெசிஸ்டன்ஸ் இங்கே எழுதியிருக்கேன் பாருங்க, first resistance at 1489, so second resistance at 1550. So இதுதான் வந்து நிஃப்டி 50க்கான மேலே போகுது அப்படின்னா வந்து டார்கெட் லெவல்ஸ். அதுக்கப்புறம் கீழே போக போகுது அப்படின்னா வந்து 12,500. இதுதான் இது. நெக்ஸ்ட் வந்து இந்தியா விக்ஸ் என்ன சொல்லுது அப்படின்றத நம்ம வந்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நான் இதை க்ளோஸ் பண்ணிடுறேன். அப்போ தான் வந்து ஃபிபோனாச்சி எக்ஸ்டென்ஷனை க்ளோஸ் பண்ணுறேன். அப்போ தான் உங்களுக்கு கிளியர் பிக்சர் கிடைக்கும். ஸோ மேலே போகுது அப்படின்னா வந்து 10% மூவ்மெண்ட், அதுக்கப்புறம் கீழே போகுது அப்படின்னா வந்து 10% மூவ்மெண்ட்டுக்கான சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ் வரைஞ்சாச்சு. So first resistance 1489, second resistance at 15,500 இருக்குது. ஓகே, என்ன அப்படின்னா வந்து ஃபர்ஸ்ட் ரெசிஸ்டன்ஸ் வந்து அட் 14789 எழுதியிருக்கேன். ஃபர்ஸ்ட் வந்து 1489 மட்டும் எழுதியிருப்பேன். இப்போ 14,789 இருக்குது. இது இந்த இடத்துல எழுதியிருக்கேன். ஓகேவா? ஸோ அதை மட்டும் பார்த்து செக் பண்ணிக்கோங்க. அது கொஞ்சம் தப்பாக எழுதியிருப்பேன், அதை மட்டும் கொஞ்சம் பார்த்து நான் திருத்தி எழுதியிருக்கேன். ஸோ அடுத்தது என்ன அப்படின்னா வந்து India VIX, Nifty India VIX எடுத்திருக்கேன். இந்தியா விக்ஸ் எவ்வளோ அப்படின்னா வந்து 19ல் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. இங்கே பாருங்கள், இந்த இடத்துல 19.56ல் இருக்குது. ஸோ இந்தியா விக்ஸை வச்சு நம்ம வந்து NIFTY50 எவ்வளோ மூவ்மெண்ட் வந்து பர் மந்த் வந்து இந்த மாதம் மூவ் ஆக போகுதுன்னு நம்ம கண்டுபிடிக்க போகிறோம். கால்குலேட்டர் எடுத்துக்கலாம். ஸோ எப்படின்னா வந்து 19.56 இருக்குது, டிவைடட் பை 3.464 எவ்வளோ வருது அப்படின்னா வந்து 5.646% இருக்குது. அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா வந்து ஒரு மாதத்துக்கு NIFTY50 வந்து 5.64% வந்து பர்சன்டேஜ் ஏறும் அப்படின்றது அர்த்தம். நம்ம ப்ரீவியஸாக இங்கே எவ்வளோ போட்டோம்னா வந்து 10ன்ற மாதிரி போட்டிருக்கோம். ஸோ லாஸ்ட் மந்த் வந்து 10ன்னு போட்டதுனால ஆவரேஜாக இப்போ 5னா 5 எதிர்பார்க்கலாம், 5க்கு மேலேயும் போகும் இல்லை 5க்கு கீழேயும் போகும் அப்படின்ற மாதிரி அர்த்தம். நம்ம ப்ரீவியஸாக வந்த ஒரு ஆவரேஜ் தான் நம்மளும் போட்டிருக்கோம். ஸோ மினிமம் வந்து 5% நம்ம ஏற்கனவே இங்கே கொடுத்துருக்கேன், ஃபர்ஸ்ட் ரெசிஸ்டன்ஸ் அட் 14789. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து செகண்ட் ரெசிஸ்டன்ஸ் வந்து 155000 கொடுத்துருக்கேன், 15,500. ஸோ 5%னா எவ்வளோ அப்படின்னா வந்து இங்கே பாருங்கள், வேணும்னா அது கீழே இறக்கி காட்டுறேன். ஆல்மோஸ்ட் 5%. 5%னா ஃபர்ஸ்ட் ரெசிஸ்டன்ஸில் வருது. நான் ஒருவேளை அதையும் தாண்டி மேலே போகுதுன்னா 10% வழக்கமாக வர மூவ்மெண்ட் 3 மாசமாக வர மூவ்மெண்ட்டை வந்து அதுவே கொடுத்தது அப்படின்னா 15,500ன்ற மாதிரி இருக்குது. அடுத்தது என்ன அப்படின்னா வந்து இண்டிகேட்டர் ப்ரைஸ் ஆக்ஷன் எப்படி இருக்குது அப்படின்றத நம்ம பார்ப்போம் எப்படின்ட்டு. ப்ரைஸ் ஆக்ஷன் எப்படி இருக்குது அப்படின்னா வந்து லாஸ்ட் மந்த் மந்த்லி கிராஃபில் இருக்கேன் நான் இப்போ. ஏன்னா மந்த்லி ட்ரேட் எடுக்கிறதுனால. ஸோ அப்போ வந்து என்ன அப்படின்னா வந்து போன மாதம் வந்து கேண்டில் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கஸ்ட், ரொம்ப புல்லிஷாக வந்திருக்குது, ஸ்ட்ராங் புல்லாக வந்திருக்குது. அதுக்கு முன்னாடி மாதம் ரொம்ப பெருசாக வந்திருக்கு. ஸோ அதனால் வந்து ஸ்ட்ராங்காக வந்து மார்க்கெட் வந்து அப் ட்ரெண்டுக்கான வாய்ப்பு வந்து ரொம்ப ரொம்ப ஜாஸ்தி. இதுதான் ப்ரைஸ் ஆக்ஷன் சொல்லுது. வீக்லி கிராஃபில் வந்து எடுத்து போய் பார்ப்போம் ப்ரைஸ் ஆக்ஷன் என்ன சொல்லுது அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். வீக்லி கிராஃபில் போய் எடுத்து பார்த்தோம் அப்படின்னா வந்து ப்ரைஸ் ஆக்ஷன் என்ன சொல்லுதுன்னா வந்து இந்த இடத்துல வந்து ஒரு செல்லிங் ஆனாலும் அதுக்கப்புறமா கேப் அப் ஆகி அதுக்கப்புறம் மார்க்கெட் வந்து ஒரு ஸ்ட்ராங்கஸ்ட் அதுக்கப்புறமா அதையும் உடச்சி மேலே போயிருக்கு. அப்போ வந்து மார்க்கெட் பைக்கான ஆப்பர்ச்சுனிட்டி ரொம்ப ஜாஸ்தி அப்படின்ற மாதிரி தான் வந்து சொல்லுது. வேணும்னா நம்ம வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னா வந்து ஏதாவது இண்டிகேட்டர்ஸ் போட்டு நம்ம வந்து போய் பார்க்கலாம். இண்டிகேட்டர்ஸ் என்ன போடலாம் அப்படின்னா வந்து மூவிங் ஆவரேஜ் போட்டு, ஓகே, மூவிங் ஆவரேஜ் என்ன நான் போட்டிருக்கேன் அப்படின்னா வந்து இந்த இடத்துல வந்து 12 டே மூவிங் ஆவரேஜ் நான் போட்டிருக்கேன். ஸோ 12 டே மூவிங் ஆவரேஜ் ஏன் போட்டேன் அப்படின்னா வந்து ஒரு வருஷத்துக்கு 12 மாதம் நம்ம மந்த்லி ட்ரேட் தான் நான் பார்க்குறோம். ஸோ அதனால வந்து ஒரு வருஷத்துக்கு 12 மாதம் அப்படின்றதுனால நான் 12 டே மூவிங் ஆவரேஜ் போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் மூவிங் ஆவரேஜை பார்க்கணுன்னா எப்படி மூவிங் ஆவரேஜை பார்க்கணும் அப்படின்னா வந்து ப்ரைஸை மறைச்சிட்டு தான் பார்க்கணும். ஸோ இப்போ 12 டே மூவிங் ஆவரேஜ் வந்து எந்த இடத்துல இருக்குது அப்படின்னா வந்து மார்க்கெட் வந்து ஒரு புல்லிஷ் ரொம்ப வந்து ஸ்ட்ராங்காக பை ட்ரெண்டில் தான் இருக்குது. ஸோ அதுக்கப்புறம் என்ன அப்படின்னா வந்து இப்போ ப்ரைஸ் எந்த இடத்துல இருக்குது அப்படின்னா நான் வரைஞ்சி காட்டுறேன், இந்த இடத்துல இருக்குது. ஓகே, மூவிங் ஆவரேஜை விட ப்ரைஸ் வந்து ரொம்ப ரொம்ப அதிகமாக போயிருக்கு. அதனால வந்து ஒருவேளை புல் பேக் ஒருவேளை மார்க்கெட் வந்து என்ன ஆகும் அப்படின்னா வந்து எப்பவுமே மூவிங் ஆவரேஜ் ட்ரேட் பண்ணும்போது மார்க்கெட் திடீர்னு வந்து கீழே இறங்கி அந்த ப்ரீவியஸ் சப்போர்ட்டில் போய் உடச்சிட்டு டெஸ்ட் பண்ணிட்டு அதுக்கப்புறமா மார்க்கெட் என்ன பண்ணும் அப்படின்னா வந்து இங்கேருந்து மேலே போகிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். ஸோ அதனால நம்ம இப்போ என்ன பண்ணுறோம் அப்படின்னா வந்து ஒரு ஷார்ட்டர் டைம் ஃப்ரேம் வந்து நம்ம செக் பண்ணிக்கலாம். ஒருவேளை புல் பேக் கீழே வருதா அப்படின்ற மாதிரி செக் பண்ணுறதுக்காக நான் என்ன எடுத்திருக்கேன் அப்படின்னா வந்து 3 டே மூவிங் ஆவரேஜ் எடுத்திருக்கேன். 12 டேவை ஹைட் பண்ணிடலாம். ஸோ 3 டே என்ன சொல்லுது அப்படின்னா, ஓகே, நான் என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா வந்து ப்ரைஸை ஹைட் பண்ணுறேன். ப்ரைஸ் ஹைட் பண்ண உடனே என்ன ஆகுது அப்படின்னா வந்து 3 டே மூவிங் ஆவரேஜும் என்ன சொல்லுது அப்படின்னா ஸ்ட்ராங்காக அங்கே பாருங்கள், ஸ்ட்ராங்காக வந்து பை ட்ரெண்டு தான் சொல்லுது. ஸோ அது வந்து பிரேக் அவுட்டை உடச்சி இன்னும் ஃபர்தராக மேலே போயிட்டு தான் இருக்குது. ஸோ அதனால் வந்து ஒரு புல் பேக் வர்றதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி வந்து ரொம்ப ரொம்ப கம்மி. வேணும்னா நம்ம வந்து மொமெண்டம் இண்டிகேட்டர் வேணால் வேறு ஏதாவது யூஸ் பண்ணிக்கலாம். RSI போட்டு பார்க்கலாம்.
ஓகே, ஆர்எஸ்ஐ என்ன சொல்லுது அப்படின்னா வந்து ஆர்எஸ்ஐ வந்து ஒரு பை ட்ரெண்டுக்கான ஒரு இண்டிகேஷன் தான் வந்து இன்னும் சொல்லுது. ஸோ எப்போ வந்து ஆர்எஸ்ஐ வந்து ஒரு 70 டச் பண்ணுதோ அப்படின்னா மார்க்கெட் வந்து அதோட ஸ்பீடை வந்து மேலே போகிற ஸ்பீடை வந்து குறைச்சிரும். ஸோ அதனால் மார்க்கெட் இன்னும் ஒரு புல்லிஷ் சென்டிமெண்ட்ல தான் வந்து இருக்குது. இதுதான் இண்டிகேட்டர் சொல்கிறது. அடுத்தது என்ன அப்படின்னா வந்து ஆப்ஷனுக்கான பட்ஜெட் எவ்வளோ அப்படின்றத நம்ம பார்ப்போம். ஓகே, என்எஸ்சி வெப்சைட் எடுத்து வச்சிருக்கேன். என்எஸ்சி வெப்சைட்டில் போயிட்டு நிஃப்டின்னு போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் வந்து என்ன அப்படின்னா வந்து இதில் வந்து Jan 7 weekly options இருக்குது. நம்ம மந்த்லி ஆப்ஷன்ஸ் பார்ப்போம். நம்மளுக்கு மந்த்லி தான் முக்கியம். இன்னொன்று அப்படின்னா வந்து இந்த மாதம் வந்து ஈவெண்ட் மந்த் அப்படின்றதுனால எல்லா கம்பெனிஸும் வந்து ரிசல்ட் கொடுப்பாங்க. ஸோ அதனால மார்க்கெட் வந்து ரொம்ப வாலட்டைலாகவும் இருக்கும், சொல்ல முடியாது, கன்சாலிடேஷனாகவும் கூட இருக்கும். மோஸ்ட் ஆஃப் the times ரெண்டுமா இதுவும் நடக்கலாம், அதுவும் நடக்கலாம். ரெண்டாவது என்னன்னா US American president election result வர்றதுனால ஸோ இந்த மாதம் வந்து வாலட்டிலிட்டி ரொம்ப அதிகமாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப ஜாஸ்தி, மூவ்மெண்ட் ரொம்ப அதிகமாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ஜாஸ்தி. ஸோ அதனால அதையும் நீங்கள் கவனத்தில் கொள்ளணும். ரெண்டாவது இப்போ நம்ம வந்து இந்த இடத்துல நம்ம எது கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம் அப்படின்னா வந்து எங்கெல்லாம் வந்து ஓப்பன் இன்ட்ரெஸ்ட் ரொம்ப அதிகமாக இருக்கோ லெஃப்ட் ஹேண்ட் சைடில் அந்த பர்டிகுலர் இதை மட்டும் நம்ம பார்ப்போம். ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ எடுத்துக்காட்டுக்கு இப்போ எப்படின்னா வந்து இப்போ நம்ம எதிர்பார்க்கறது என்ன அப்படின்னா 15,500 இல்லையா? ஸோ 15,500 கால் வந்து எவ்வளோல இருக்குது அப்படின்றத நம்ம பார்ப்போம். மேலே போகுது அப்படின்னா மந்த்லி ஆப்ஷன்ஸில் ஓகே 15,500 கால் வந்து எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 5 ரூபா 35 பைசாவில் இருக்குது பாருங்கள். ஸோ அப்போ வந்து நம்ம கால்குலேட்டர் எடுத்து இதை மந்த்லி ஆப்ஷன்ஸை பர்ச்சேஸ் பண்ணணும்னா 5 into 75 market lot போட்டோம் அப்படின்னா எவ்வளோ வருதுன்னா 375 ரூபா தான் மந்த்லி ஆப்ஷன்ஸ் ஒரு லாட் பர்ச்சேஸ் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி ஒரு அர்த்தம். ஒருவேளை செல் ஆகுது அப்படின்ற மாதிரி இருந்ததுன்னா அது எவ்வளோ அப்படின்றத நம்ம இப்போ பார்த்துருவோம். செல்லோட டார்கெட் எவ்வளோனா 12,500 இல்லையா? ஸோ 12,500 எவ்வளோன்னு இருக்குதுன்னு பார்ப்போம். 12,500ன்றது 14 ரூபா 20 பைசா இருக்குது. ஸோ ரஃப்லி எவ்வளோன்னா 14 சும்மா போடுவோம். 14 into 75. So எவ்வளோ அப்படின்னா வந்து கீழே போக போகுது அப்படின்னா வந்து எவ்வளோன்னா 1050 வருது. மேலே போக போகுது அப்படின்னா வந்து 375 வந்து பட்ஜெட் வருது. அதுக்கப்புறம் இன்னொரு விஷயம் என்ன சொல்லணும் அப்படின்னா வந்து இப்போ வந்து ஆப்ஷன் ஸ்ட்ரைக் ப்ரைஸை நம்ம வந்து எந்த ஸ்ட்ரைக் ப்ரைஸை நம்ம வந்து செலக்ட் பண்ணால் நம்மளுக்கு அதிகமான ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கும் அப்படின்னா வந்து தோ ஓப்பன் இன்ட்ரெஸ்ட் லெஃப்ட் ஹேண்ட் சைடில் எது ரொம்ப அதிகமாக இருக்குதோ அந்த பர்டிகுலர் ஸ்ட்ரைக் ப்ரைஸை வந்து நம்ம செலக்ட் பண்ணணும். ஃபார் எக்ஸாம்பிள் 14,000 இந்த இடத்துல. ரெண்டாவது அதுக்கப்புறம் ஓப்பன் இன்ட்ரெஸ்ட் எங்கே ஜாஸ்தியாக இருக்குன்னா இந்த 14,200 ஓப்பன் இன்ட்ரெஸ்ட் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது. அதுக்கப்புறம் இன்னும் ஓப்பன் இன்ட்ரெஸ்ட் எது ஹையஸ்ட்டாக இருக்குது அப்படின்னா 14,500. ஸோ இது மூணாவது காலில். அடுத்தது எது அப்படின்னா வந்து 14,700 கால் வந்து ரொம்ப ஹையஸ்ட் ஓப்பன் இன்ட்ரெஸ்ட். அதுக்கப்புறம் 14,800 ரொம்ப அதிகமான ஒரு ஓப்பன் இன்ட்ரெஸ்ட் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 15,000 ரொம்ப ஜாஸ்தியாகவே ஓப்பன் இன்ட்ரெஸ்ட் இருக்குது. ஸோ இப்போ எப்படி இதில் பார்த்தீங்கன்னா மேலே வந்து 1 2 3 4 5 6. ஸோ இந்த 6 ஸ்ட்ரைக் ப்ரைஸுமே வந்து ஆப்ஷன் பையர்ஸும் சரி ஆப்ஷன் ரைட்டர்ஸும் சரி, ஆப்ஷன் ரைட்டர்ஸ் இதில் ரைட் பண்ணாங்கன்னா அவங்க நிறைய சம்பாதிப்பாங்க. ஆப்ஷன் பையர்ஸ் இதை பை பண்ணாங்கன்னா, இந்த பர்டிகுலர் ஸ்ட்ரைக் ப்ரைஸ்லாம் பை பண்ணாங்கன்னா நிறைய சம்பாதிக்கலாம். ஸோ அதுக்கப்புறம் வந்து மோஸ்ட் இப்போ புட் சைடில் எவ்வளோ இருக்குது அப்படின்றத பார்ப்போம். ஃபார் எக்ஸாம்பிள் புட் சைடில் வந்து இந்த பர்டிகுலர் ஸ்ட்ரைக் ப்ரைஸ் ரொம்ப ஓப்பன் இன்ட்ரெஸ்ட் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது, 13,500. அதுக்கப்புறம் 13,000 புட்டு வந்து ரொம்ப ஜாஸ்தியாக ஓப்பன் இன்ட்ரெஸ்ட் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது, 2 லட்சம் இருக்குது. அதுக்கப்புறம் வேறு எதாவது ஹையஸ்ட்டாக இருக்குது அப்படின்னா வந்து 14,000 புட்டும் வந்து ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது, 1.59 அப்படின்ற மாதிரி இருக்குது. அதுக்கப்புறம் 13,900 ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது. அதுக்கப்புறம் எது ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குன்னா 13,600 வந்து ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது. ஸோ இப்போ கால் சைடும் புட் சைடும் நம்ம வந்து நோட் பண்ணிட்டோம். எது ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கோ அதெல்லாம் நான் மார்க் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் 12,500 வந்து ரொம்ப லாங்காக இருக்குது. ஸோ அதனால் அது வேண்டாம். ஆனால் அதை ரைட்டிங் பண்ணோம்னா நம்மளுக்கு வந்து ஆப்பர்ச்சுனிட்டி ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். ஒருவேளை மார்க்கெட் கீழே போனாலும் அதுவும் நம்ம பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ வந்து கால் சைடில் நான் எவ்வளோ செலக்ட் பண்ணியிருக்கேன் ஓப்பன் இன்ட்ரெஸ்ட் வச்சுன்னா 1 2 3 4 5 6 செலக்ட் பண்ணியிருக்கேன். அதே மாதிரி புட் சைடில் வந்து எதுன்னு பார்த்தீங்கன்னா வந்து 1, I'm sorry, ஒரு நிமிஷம் இருங்க வரேன். ஓகே, இந்த இடத்துல 1 2 3 4 5. ஸோ கால் சைடில் 6ம் புட் சைடில் வந்து ஒரு 5 செலக்ட் பண்ணியிருக்கேன். ஸோ ஓவராலாக வந்து 11. ஸோ இந்த 11 ஸ்ட்ரைக் ப்ரைஸை வந்து ஆப்ஷன் பையர்ஸும் சரி ஆப்ஷன் ரைட்டர்ஸும் சரி இந்த பர்டிகுலர் ஸ்ட்ரைக் ப்ரைஸை மட்டும் சூஸ் பண்ணி வந்து அவங்க இது பண்ணாங்கன்னா அப்படின்னா வந்து அவங்களுக்கு வந்து அதிகமான வந்து லாபம் கிடைக்கும். ஸோ இதுதான் வந்து இன்னைக்கோட இது. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப். Thank you.